சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, உன் அம்மா உங்ககிட்ட பேச வந்துட்டேன். இன்றைய வார்த்தை உன் மனதிற்கே வந்து இறங்கட்டும்னு வந்தேன். உன் உள்ளே இருந்த பயம், பதட்டம், காயம், இது வரைக்கும் நொந்து நொந்து உட்காந்துக்கிட்டு இருந்த இல்லையா, இது எல்லாமே காலடியில் கரையட்டும். என் ரெண்டு கண்களில் இருக்கும் ஒளியால் தங்க பிள்ளைக்கு நான் இன்னைக்கு அருள்வாக்கு சொல்ல வந்தேன். உள்ளத்தில் வச்சிருக்கும் தைரியமும் நேர்மையும் மற்றவர்களுடைய பொய்மையை சூழ்ச்சியை கண்ணாடி மாதிரி உனக்கு வெளிக்காட்டும். உனக்கு நான் தந்த இந்த நேர்மை ஒரு ஆசீர்வாதமாக தான் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் அது சிலருக்கு பயமாகவும் இருக்குது. நீ யாரையும் காயப்படுத்தலை, யாரையும் காயப்படுத்தி நீ சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கலை, நீ யாரையும் தாழ்த்தி பேசி வாழலை, நீ யாரையும் குறை சொல்லியும் வாழலை. ஆனால் உன் உள்ளிருக்கும் உண்மை சிலரின் உள்ளே இருக்கும் கோபம், பொறாமை, பயம், போலி முகம் எல்லாவற்றையும் கண்ணாடி மாதிரி வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துடும். அதனால தங்கமே, உன் அருகில் நின்று அவர்களோட முகமுடி கிழிஞ்சு விடும், அவர்களோட உண்மை வெளிச்சத்துக்கு வரும். அது தாங்க தெரியாத சிலர் உன்னை தாழ்த்த முயற்சி பண்ணுவாங்க, உன்னை குறை சொல்லுவாங்க, உன்னைத்தான் காரணங்கிற மாதிரி காட்டுவாங்க. உன் ஒளியை பார்த்து அவங்க நிழலாகி விடுவாங்க. தங்கமே, நட்சத்திரம் ஒளரும் போது தான் இருட்டு அதை மூட முயற்சிக்கும். அதுபோல் உள்ளே துணிவு இல்லாதவர்கள், உண்மை பேச சக்தி இல்லாதவர்கள், மனம் சுத்தம் இல்லாதவர்கள், பொறாமை நிறைஞ்சவர்கள், உன்னை எட்ட முடியாதவர்கள், அவர்கள்தான் உன்னை தாழ்த்த முயற்சிப்பாங்க. அவங்க மனசில் இருக்கும் அச்சம் என்னன்னா, இந்த பிள்ளை போனால் நம்ம அளவுக்கு தான் வருவான் என நினச்சோம், ஆனால் இவன் இன்னும் மேலே போக போகிறானே. இத்தனையும் நீ வெளியில் சொன்னதே இல்லை, ஆனால் அவங்க மனசு அதை சொல்லுது. என் தங்கமே, யாராவது உன்னை கீழே தள்ளி விடணும்னு நினச்சா அவங்களால தள்ளி விட முடியாது. ஏன்னு கேட்டேன்னா, உனக்கு துணையாக நான் இருக்கேன். நீ கைவிட்டு போகாத வர நான் உன் பின்னாடி கையில் கை போட்டு பிடிச்சி நிற்பேன். நீ நிமிர்ந்து நில், நீ நேராக நில்லு, நீ உண்மையாக நில்லு. உன் உயர்வை யாராலும் தடுக்க முடியாது. நான் தர ஆசீர்வாதத்தை ஒரு மனிதன் கூட நிறுத்த முடியாது உனக்கு. பெயர் சொல்லாமல் அடையாளம் காட்டாமல் நல்ல மனசோட நடந்தால் அதை நல்லவங்க மட்டும் உணர்வாங்க. ஆனால் கெட்ட மனசு கொண்ட சிலருக்கு உன் நேர்மை கண்ணாடியாக தெரியும், உன் அமைதி அவர்களுக்கு சவாலாக தெரியும், உன் முன்னேற்றம் அவர்களுக்கு அச்சமாக தெரியும், உன் பாசம் அவங்களுக்கு பொறாமையாக தெரியும், உண்மை அவர்களுக்கு காயமாக தெரியுது. யாரோட உண்மை? உன்னோட உண்மை. என் தங்கமே, நீ தவறு செய்தாலே அது தவறாக இருக்காது. ஏன்னா உன்னை தவறு செய்ய உன் அம்மா நான் ஒரு நாளும் விட மாட்டேன். அதனால் நீ தவறு செஞ்சேன்னு உன்னை பற்றி அவங்க குறை சொன்னால் கூட அவங்களுடைய குறை உன் ஒளியில் தெரிஞ்சதா நீ நினச்சிக்கோ.
யாராவது உன்னை சோதிக்க வந்தால் வரட்டும்னு நினச்சிக்கோ. உன்னை தாழ்த்த முயற்சி செய்யட்டும், உன் ஒளியை குறைக்க முயற்சி செய்யட்டும். நான் இருக்கேன் இல்லையா, உன்னை தாழ்ந்து விட விட மாட்டேன். காற்று பெருசாக வீசலாம், ஆனால் தாயின் காப்பு உள்ள பிள்ளைக்கு விளக்கு அணையாது. நீ ஒரே ஒரு விஷயந்தான் பண்ணணும், நிமிர்ந்து நில், அதுவே போதும். நான் தான் உன்னை உருவாக்குனேன், நான் தான் உன் சுவாசத்துக்கு உயிர் வச்சேன், நான் தான் உன் பாதையை அமைச்சேன். அப்படிப்பட்ட நான் உன்னை காப்பாற்ற முடியாதா என்ன? உன்னை நான் பார்த்துக்குவேன். உன்னை தாழ்த்த யாராவது தனது குரலால், செயலால், சூழ்ச்சியால் முயற்சி செஞ்சாலும் அவர்களோட குறைகள் வெளிச்சத்துக்கு வரும். நீ இன்னும் மேலே எழுவா. இது என்னோட வாக்கு. நீ நேர்மையாக நடக்கிறதால நீ பலவீனமான ஒரு பிள்ளை கிடையாது. அதுதான் உன் வலிமை. உன் உள்ளம் சுத்தம், உன் வார்த்தை உண்மை, உன்னோட செயல்கள் நேர்மை, உன் வாழ்வு நியாயம். இவை இருந்தால் உன்னை யாராலையும் தாழ்த்த முடியாது. தங்கமே, நீ நிமிர்ந்து நில், நேராக நில், உண்மையாக நில்லு. உன்னை உயர்த்துவது அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். இந்த உலகமே ஒன்று சேர்ந்தாலும் நான் கட்டிய உயரத்தை யாராலும் கீழே தள்ள முடியாது. உன் வாழ்க்கையில் வரும் வெற்றிகள் உன்னை மட்டுமல்ல, உன் பிள்ளைகளையும் உயர்த்தும். பிள்ளையே, உனக்கு ஒரு விஷயம் மட்டும் நினைவில் வச்சுக்கோ. நான் சொல்கிறேன், உனக்கு நான் பாதுகாப்பாக நிற்கிறேன். உன் பாதையை நான் திறந்து விடுவேன். உன் எதிர்காலத்தை நான் எழுதுறேன். ஓம் சக்தின்னு சொன்னால் உன் வாழ்க்கையில் அத்தனையும் ஒளிமயமாக மாறும் தங்கமே. உன் வாழ்க்கையில் ஒளியையும் உயர்வையும் கொடுக்கறதுக்கு நான் இருக்கேன். நீ எதை நினச்சி கவலைப்படாத, நல்லதே நடக்கும் உனக்கு.